Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் சுகன்யாவுக்கு அட்வைஸ் பண்ணும்போது இனி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு நல்ல விதமாக சொல்லிட்டு தான் எந்திரிச்சு போனாங்க. போகும்போது பழனியையும் கோமதியையும் பாண்டியனையுமே முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இதை பழனியும் நோட் பண்ணிடுறாரு. நம்ம போனதுக்கப்புறம் இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. பழனி அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிறாங்க சுகன்யாவை. இப்போ பழனி வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மச்சான் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு. நான் ஏன்டா தப்பாக எடுத்துக்க போகிறேன் சொல்லு அப்படின்றாரு. இல்லை சுகன்யா அந்த வீட்டில் இருந்தே ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்டா அப்படி சொல்கிற, அதான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லுதில்ல அப்படின்றாங்க. தப்பு பண்ணிட்டா அதுக்குன்னு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு. இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லையே மச்சான், வேண்டாம் அப்படின்னு. பரவாயில்லடா, எல்லாரும் தெளிவாயிட்டோம், இனி அந்த பொண்ணு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சா கூட எதுவுமே பண்ண முடியாது, நடக்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மச்சான் நான் சொல்கிறது சரியாக வருமானு பாருங்கள், நான் வேணும்னா சுகன்யாவை அந்த வீட்டுக்கு போக சொல்லிடுறேன், புகுந்த வீடு அதுதானே, அங்கேயே அவ இருக்கட்டும், நான் வேணும்னா அப்பப்போ போயிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரியாக இருக்குமாடா அப்படின்றாங்க. என்ன மச்சான் எப்படி கேட்குறீங்க, பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுற எத்தனையோ குடும்பம் இருக்குது. ஆனால் எங்கேயோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கேன்னு நினச்சிக்கிட்டுமே, எப்போவாது நான் போயிட்டு வரேன், இல்லையா உள்ளூரில் எங்கேயோ வேலை செய்கிறேன், அப்பப்போ வந்து போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வாதத்துக்கு வேணால் நல்லாயிருக்கும், சரிப்பட்டு வராது அப்படின்றாங்க. இப்போவும் சொல்கிறேன், உங்கள் வார்த்தையை எதிர்த்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அவள் இங்கே இருக்கிறது எனக்கு சரியாக படலை அப்படின்னு சொல்கிறாங்க. பாவி மனுஷா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க சுகன்யா இது எல்லாத்தையும் ஓட்டு கேட்டுட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் சொல்கிறாரு, பழனி நான் ஒன்று சொல்கிறேன், நீயும் தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு. சொல்லுங்க மச்சான், நீங்கள் சொன்னால் நான் ஏன் தப்பாக எடுத்துக்க போகிறேன் அப்படின்றாங்க. இல்லைடா, உனக்கு உங்கள் அண்ணனுங்க சொல்கிற தொழிலையே பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் கூட பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஒருவேளை உன் பொண்டாட்டி நாங்கள் எல்லாரும் திட்டுறோம், இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரிலாம் உனக்கு தோணுச்சுன்னா மன்னிச்சுக்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கேயே கூட போய் இருந்துக்கோங்க, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்பப்போ அக்காவுக்காக இல்லை எங்களுக்காக வந்து போனால் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மச்சான், நீங்கள் என்ன எப்படி நினைக்கிறீங்க, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்குறோமோ, என்னால் தான் அந்த பொண்ணு இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, பார்த்துக்கலாம், அதான் நான் பார்த்துக்கிறேன், இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு அந்த பொண்ணை சொல்லியிருக்கிறா சொல்லியிருக்கிறாள்ல, அப்புறம் என்ன, நம்ம தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் விடுடா, திரும்பவும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணாலன்னா அப்போ நம்ம யோசிக்கலாம் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. குமார் ஒரு பக்கம் அரசியை கடத்தி அவளோட வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிற பார்த்துட்டு பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை பற்றி அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணிக்கவே பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பாண்டியன் வந்து இதை பற்றி ஏற்கனவே பசங்க கிட்ட பேசினாங்க. அவங்க இருந்துட்டு நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னாங்க. ஆனால் பாண்டியன் நான் பார்த்துக்கிறேன், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறேன், நீங்கள் யாரும் இதில் தலையிட வேண்டாம், நீங்கள் ஒன்றும் ரவுடிங்கெல்லாம் கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிட்டாரு. ஸோ அந்த விஷயத்தினால தான் எல்லாம் பொறுமையாக போயிட்டுருக்கு. இப்போவும் அதை பற்றி அவங்கெல்லாம் புலம்புறாங்க அப்படின்னு யோசிச்சதுனால நான் பேசாமல் அவனை போய் போலீஸ் அவன் மேலே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். முதல்ல ராஜியையும் மீனாவையும் கடத்துனா, இப்போ அரசியை, அடுத்து யாரை வேணாலும் கடத்துவான். அவன் என்னனாலும் பண்ணக்கூடிய ஆள் தானே, எல்லாத்துக்கும் துணிஞ்சு தானே இந்த காரியத்தை அவன் பண்ணியிருக்கான். அதனால அவனை சும்மா விட்டோம்னா திரும்ப திரும்ப அவனை தப்பு பண்ணுறதுக்கு நம்மளே விட்டு வச்ச மாதிரி ஆயிரும். பேசாமல் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு கோமதியையும் அரசியையும் கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. விலாவரியாக சொல்கிறாங்க இவங்க ரெண்டு பேருமும். அரசிக்கிட்ட இவங்க சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்ட்டு. இல்லை நீயா விருப்பப்பட்டு போயிட்டு வீட்டில் சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்கியாமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. இல்லை சார், எங்கள் அப்பா அம்மா சொன்னது தான் உண்மை, இதுதான் நடந்துச்சும் கூட. இப்போ ரீசெண்டாக தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கே நான் இந்த விஷயத்த சொன்னேன். அவனுமே நான் எப்படா அந்த வீட்டை விட்டு போவேன்னு தான் இருந்தான், இப்போ அவன் நிம்மதியாக இருப்பான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் ஒரு லெட்டர் ஒரு பேப்பரில் எழுதி ச கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. குமாரை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ்காரங்க அங்கே போகிறாங்க. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு நீ ரொம்ப சாதாரணமாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்கியா? ஒரு பொண்ணுன்னா என்ன அவ்வளோ கேவலமா உனக்கு? பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்திருக்க, அவளோட வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருக்க, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஒரு நீங்கா துயரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு குமார் திரும்ப திரும்ப அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. போலீஸ்கிட்ட எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அவன் இனி எந்த தப்பும் பண்ண மாட்டான், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு சொல்லி நம்ம குமாரோட அம்மா மாறி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, கத்துறாங்க. குமாரை பிடிச்சி இழுக்கிறாங்க. நான் எதுவும் பண்ணலைன்னு அவர் ஓடுறாரு. ஆனாலும் போலீஸ் விடலை, கட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க ஜீப்பில் ஏற்றுறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க எங்களோட டியூட்டியை தான் நாங்கள் செய்கிறோம், இவன் பண்ணின தப்புக்கு அந்த குடும்பத்திலேருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், இல்லாட்டினா எங்கள் வேலைக்கு தான் பிரச்சனை, நீங்கள் விடுங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரியோ இல்லை லாயரை கூப்பிட்டு வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க குமாரை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தான் மாறி இருந்துட்டு பேசாமல் போய் அண்ணன் கிட்ட பேசிடலாமா, அவங்க கம்ப்ளைண்ட்டை வா ரிட்டன் வாங்க சொல்லி திரும்பவும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என் பையனால் வராதுன்னு சொல்லலாமா அப்படின்னு அவன் ஒரு பிரச்சனையாக பண்ணி வச்சிருக்கான். இது ரெண்டாவது முறை அவங்க வீட்டு பொண்ணையே கடத்துறது, அவங்க சும்மா இருப்பாங்களா? இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு இருக்கிறது ஒத்த பிள்ளை, ஆல்ரெடி இருந்த பிள்ளை வேற அந்த வீட்டுக்கு போயிருச்சு, இவன் ஜெயிலுக்கு போயிடுவான் போல இருக்கு, பொம்பளை பிள்ளைங்க விஷயத்துல விளையாடாதீங்கடான்னு சொன்னா கேட்க மாட்றானுங்க இந்த காலத்து பசங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இருந்தாலும் கவலைப்படாத மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு வடிவு வந்து சொல்லவும் அவன் பண்ண தப்புக்கு இது தேவைதான், ஆனால் பெத்த வயிறாச்சே என்ன பண்றது, து துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க அவங்க. இப்போ நம்ம முத்துவேல் கிட்ட சக்தி கேட்குறாரு, அண்ணே நீங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க, லாயரை கூட்டிட்டு போகலாம் வாங்க அப்படின்னு. இந்த கேஸில் நான் நுழையிறதுக்கு அசிங்கமாக இருக்குடா, இவன் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கான், பொம்பளை பிள்ளைங்களை வச்சு குடும்பத்தை பழி வாங்குறங்கிற பேரில் எதுவும் பண்ணி வைக்காதுன்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஆனால் இவன் எவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கான், தாலி கட்டாமையே அந்த பொண்ணை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ரெண்டு மூணு வாரம் கூட வச்சிருந்திருக்கான், அந்த பொண்ணை யாரடா கல்யாணம் பண்ணுவான், அவங்களும் இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க, பார்த்தல அந்த பொண்ணு அந்த தாலி எப்படி கழட்டி தூக்கி போட்டு போனான்னு சொல்லி இவனை எல்லாரும் வெறுக்கிறாங்களே தவிர இவன் பரவாயில்ல, இவன் கூட வாழ்ந்தா ஓகே தான், இல்லை திருத்தி இவன் கூடவே வாழலான்னு அரசி கூட நினைக்கல. அப்படி ஒரு மோசமான ஜந்துவா இருக்கான் இவன், சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான். நான் ஏதாவது கண்டிச்சா என் பிள்ளைய அடிக்கிறீங்களான்னு கேட்குறேன், நீ தான் உன் பிள்ளை உன் பிள்ளைன்னு சொல்லுவேல்ல, போ உன் பிள்ளைய எப்படி காப்பாற்றி கூட்டிட்டு வரியோ கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. அப்போ பாட்டி போயிட்டு என்ன முத்து இப்படி பேசிட்ட அப்படின்றாங்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க, அவன் பண்ண வேலைக்கு இதுவே குறைஞ்ச தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சக்தி வந்து ரொம்ப கோவப்படுறாரு. நான் ஃபர்ஸ்ட் குமாரை வெளியே கொண்டு வரேன், அதுக்கப்புறம் எல்லாரையும் ஒரு கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாயருக்கு ஃபோன் பண்ணிட்டு சக்தி கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷ்க்கு அரசியோட ஞாபகமாகவே இருக்கு. அதே மாதிரி அரசிக்கிட்டேயும் மீனா மயில் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு மயில் சதீஷை பற்றி பேசிடுறாங்க. அரசி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் முன்னாடி அதை பேசாதீங்கன்னு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன்க்கா உங்களுக்கு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை, இந்நேரம் சதீஷ்க்கும் அரசிக்கும் கல்யாணம் நடந்திருந்தா குடும்பமே இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும்ல, ஒரு குழந்தை பிறக்க போகுது, சீக்கிரமாகவே அரசிக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஆசையாக தான் நான் சொன்னேன், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்றாங்க. கரெக்டு தான், ஆனால் நடக்கலைல்ல, அதை பற்றி பேச வேண்டாமே, அவள் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கா அப்படின்லாம் மீனா மயிலை வந்து கொஞ்சம் கண்டிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் அவகிட்ட இந்த கல்யாணத்தை பற்றி, அதாவது அரசியோட கல்யாணத்தை பற்றி நடந்ததோ நடக்க போகிறத பற்றியோ பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ இவ தான் அரசியை பெத்தவ மாதிரி பேசுகிறாளே அப்படின்னு மயிலுக்கு கொஞ்சம் கடுப்பு. சுகன்யா ஏற்கனவே வந்து மயிலுக்கு ஏன் மீனா மேலேயும் ராஜு மேலேயும் கோவம் அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. இனிமே அந்த வீட்டில் மயிலை வந்து தன் கூட கட் கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஏதாவது பண்ணிடுவாங்களோ, அந்த குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்லாம் எனக்கு தோணுது. மயிலோட ரகசியம் ஏதாவது தெரிஞ்சு மயிலு கூட சேர்ந்துக்கிட்டு நீ மட்டும் எனக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா உன்னை பற்றின எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டி மயிலை கைக்குள்ளே போட்டுக்குவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷ் வந்து அரசியோட ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு மறைக்கிறாரு. ஏ உமையா, இவன் என்னமோ தப்பு பண்ணுறான்னு தோணுது, ஃபோனை வாங்கி பாரு அப்படின்றாங்க. நான் என்ன தப்பு பண்ண போகிறேன், இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோ பண்ணிட்டு தானே இருக்க அப்படின்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றாங்க. நீ இவளோட ஃபோட்டோவை தான் வச்சு பார்த்துட்டு இருப்பேன்னு நான் கெஸ் பண்ணேன், அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்றாங்க. ஏன் அரசியோட ஃபோட்டோவை நான் பார்த்தா என்ன, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க இருந்தேன்ல அப்படின்றாங்க. இப்போதான் அவள் இன்னொருத்தனோட பொண்டாட்டி ஆயிட்டால, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. இல்லை, அவள் இன்னொருத்தனோட பொண்டாட்டியெல்லாம் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரியோ நான் நினைக்கிற மாதிரியோ இல்லை, அவள் அன்னைக்கு சொன்னாலே அது மாதிரியோ அவள் கல்யாணம்லாம் பண்ணிக்கல, அவன் தப்பு தப்பா அரசியை பற்றி சொன்னா நம்ம எல்லாரும் அவளை நம்பிடுவோம், அவன் சொல்றதை நம்பிட்டு அரசியை கேவலமாக நினைப்போமோ அப்படின்னு சொல்லி தான் அவன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக சொன்ன உன் விஷயத்த அவள் உண்மையாக்கியிருக்கா. அதாவது தாலியை அவளே தான் கழுத்தில் கட்டிக்கிட்டாலாமா. இதில் குமாருக்கு எந்த ஒரு பங்குமே கிடையாது, கல்யாணம் முறைப்படியும் நடக்கலை, முறை இல்லாமையே கூட அவள் கழுத்தில் அவன் தாலி கட்டலை, அவளாக தான் கட்டிக்கிட்டா. அதனால அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு தாலியை கழட்டி தூக்கி எறிய சொல்லிட்டாராம். அவளும் காலி தாலியை கழட்டி அவன் முகத்துல எரிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் யாருடா உன்கிட்ட சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ஏற்கனவே உனக்கு தெரியுமா அப்படின்னு உமையா உமையா கிட்ட கேட்குறாங்க அவங்க ஹஸ்பண்டு. ஆமாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் இதெல்லாம் நமக்கு எதுக்கு, எப்படி பார்த்தாலும் ரெண்டு மூணு வாரம் அவன் கூட ஒரே ரூமில் ஒரே வீட்டில் இருந்திருக்கான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர் அறிய கல்யாணம் பண்ணிக்கலனா கூட சக்திவேல் குடும்பத்தோட மருமக முத்துவேல் குடும்பத்தோட மருமகன்னு தானே அவளை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உமையாள் வந்து பயங்கர கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நான் இதில் எந்த கருத்தும் சொல்லலை, ஆனால் எனக்கு அரசி ஞாபகமாகவே இருக்குது, பேசாமல் திரும்பவும் இந்த சம்மந்தத்தை பேசி முடிப்போமா அப்படின்னு நம்ம சதீஷ் கேட்குறாரு. என்னடா விளையாடுறியா, நான் தான் அந்த கல்யாணத்துக்கான செலவை கூட அவங்க கிட்ட இருந்து திருப்பி வாங்கிட்டேன், நான் பேசின பேச்சுக்கு திரும்பவும் உனக்கு அவங்க பொண்ணு கொடுப்பாங்களா, எல்லாத்துக்கும் மேலே அவ இந்த வீட்டு மருமகளா வர்றதுக்கு எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்றாங்க. சரி விடுங்க, அவளை கல்யாணம் பண்ணி நான் வெளியில கிளம்புறேன்ல, வெளிநாட்டுக்கு போகும்போது அவளை கூட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ இப்போ கொஞ்ச நாளாக தான் அவளை தெரியும் உனக்கு, அதுவும் நான் சொல்லி தான் தெரியும், ஆனால் எங்களை விட உனக்கு அவ முக்கியமாக போயிட்டாளா அப்படின்னு. மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவ பாவம் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட், அவ அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன தவி தவிச்சிருக்கா, நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருந்திருந்தா அப்படின்னு. அடைச்சி வாயை கழுவு, அப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்லையா அப்படின்னு சொல்லிட்டு உமையாள் அதே பேச்சில் தான் இருக்காங்க. ஆனாலும் சதீஷ்க்கு மனசு கேட்கல, பேசாமல் நம்மளே போய் பேசுவோம், அவங்கக்கிட்டேயே வந்து நம்மளோட பிரச்சனை என்ன, இல்லை இதை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத சொல்லலாம், அவங்க என் அவங்களோட முடிவு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சதீஷ் நினைக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி, அதாவது பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கும்போது முக்கியமாக வந்து அரசி இல்லை வீட்டில், மற்றவங்க எல்லாரும் இருக்காங்க. அரசி எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோயில் வரைக்கும் போயிருக்கா, வாங்க தம்பி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அவங்கள கொஞ்சம் உபசரிக்கிறாங்க. ஆண்டி மன்னிச்சிடுங்க, ஆக்சுவலாக வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நடந்த விஷயத்தை பற்றி எதுவும் பேச வேண்டாம், என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு. ஏன் நான் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே நான் ஏன் அப்படி சொல்ல போகிறேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, திடீர்னு வந்திருக்கிறீங்களேன்னு கேட்டேன் அப்படின்றாங்க. அன்றைக்கு எங்கள் அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போனாங்கங்கிற விஷயம் எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும், அதை பற்றி உங்ககிட்ட எதுவும் பேசக்கூடாதுன்னு என்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஏன் இப்போ கூட உங்கள் கூட நான் உறவு கொண்டாடக்கூடாதுன்னு தான் அவங்க ஆரம்பத்துலேருந்தே சொன்னாங்க. ஆனால் எனக்கு மனசு கேட்கல, அரசியோட நிலைமை இப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சும் என்னால் அவ கூட பார்த்து பேசாமல் இருக்கவே முடியல, அதான் அவ கூட பார்த்து பேசிட்டு ஆறுதல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. தம்பி நான் சொல்றேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த விஷயத்தில் அவகிட்ட எதுவும் பேசாதீங்க, நாங்கள் யாராவது பேசினாலே எரிஞ்சு விழறா, அவளுக்கு அவ்வளோ கடுப்பு, ஏன்னா நாங்கள் தான் அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம், அந்த கல்யாணமும் இந்த மாதிரி ஆயிருச்சு, அந்த படுபாவி எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டான், அவள் ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இருக்கா, என் நம்மனால தான் அப்பா அம்மாவுக்கு கஷ்டமோ அப்படின்னு, எங்களுக்கு நம்மனால தான் நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சோன்னு கஷ்டம், அதனால தான் இதை பற்றி பேச வேண்டாம்ப்பா, எல்லாருக்குமே தர்ம சங்கடம் அப்படின்றாங்க. அத்தை நான் வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு, இல்லை அரசிக்கு தான் குமார் கூட கல்யாணம் நடக்கலல்ல, அதனால நீங்கள் ஏன் எனக்கே அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க தம்பி, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டில் யா யார் யார் எங்கெங்கே போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க. இப்போ வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சதீஷை பார்த்துட்டு வாங்க உட்காருங்க, வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் பாண்டியன் எதுவுமே பேசாமல் அமைதியாக போய் நிற்கிறாரு. ஏன் மாமா என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்றாங்க. சேச்சே ஏன் தம்பி அப்படி சொல்கிறீங்க, நான் ஏன் பேசாமல் இருக்க போகிறேன் அப்படின்னு, நீங்கள் மாப்பிள்ளன்னே கூப்பிடலாம் அப்படின்னு. அதான் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, எதுக்கு அப்படி கூப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் வச்சு என்னோட கேரக்டரை நீங்கள் கெஸ் பண்ணாதீங்க. அரசி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்றாங்க. அரசி வந்து அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்க்குறாங்க. இல்லைப்பா அவ அவகிட்ட தனியாக பேசுகிற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என் முன்னாடியே எங்கள் முன்னாடியே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி நீ தான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கலல, நம்ம ஏன் நம்மளோட நின்று போன கல்யாணத்தை திரும்பவும் நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அரசிக்கா பயங்கர அதிர்ச்சி. பாண்டியனுமே கோமதிக்கு ஒன்றுமே புரியல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த விஷயத்த அவங்க எல்லாருக்கிட்டையும், அவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, இப்படி கூட இருப்பாங்களா யாராவதுன்னு. உண்மையிலேயே உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் பாண்டியனும் என்ன இருந்தாலும் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கும குமரவேலோட மனைவி தான் அரசி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லை, அதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதை, அவ கல்யாணமே பண்ணிக்கலாம் அவனை, அவளாக தான் தாலி கட்டிக்கிட்டா அப்படிங்கிற விஷயம் ஊர் ஃபுல்லாக தெரியறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். கெட்ட விஷயம் ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்ல விஷயம் ஸ்ப்ரெட் ஆகுறது இல்லை. அரசி இப்படி தான் அப்படிங்கிறத இந்த ஊர் எல்லாரும் ஏற்றுக்கணும், அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதை பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் மாப்பிள்ளை தேடவே ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எப்படி பார்த்தாலும் அரசியோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். அவளை புரிஞ்சுக்கிறதும் எங்களோட இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் வந்து திரும்பவும் எங்கள் பொண்ணு நல்லா இருப்பான்னு எங்களுக்கு தோணலை தம்பி, நீங்கள் எங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, இங்கே யாருமே கருத்து சொல்லக்கூடாது இந்த விஷயத்தில். என்னடா எப்போ பார்த்தாலும் மாமா இப்படியே பேசுகிறாரே, அரசி விஷயத்தில் தான் தான் முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறாரே அப்படிலாம் எது எடு யோசிக்காதீங்க. இதில் உங்களுக்கு அனுபவம் பத்தாது, நான் சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயம் நடக்கும், ஏன்னா என் அக்காவை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள விடுங்க மாமா, நான் அரசியை கல்யாணம் பண்ணி வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயோ சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணி ஓடி போயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் முடியாது, எங்கள் பிள்ளை எங்கள் கூட அப்பப்போ வரணும் போகணும், எங்களால் பார்க்காம இருக்க முடியாது. அரசி வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ரொம்ப மோசமான ஒரு முடிவு எடுத்துட்டேன். இப்போ அவள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளோட வாழ்க்கையை சரி பண்ணுறதை பற்றி யோசிக்கல நான் இப்போ, ஆனால் அவளோட மனசை சரி பண்ணணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அரசி நான் சரியாக தானேப்பா பேசுகிறேன் அப்படின்றாங்க. அப்பா நீங்கள் எது பேசினாலும் எனக்கு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன்னு சொல்கிறாங்க. அரசி ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம சதீஷ் வந்து அவங்கள நிறுத்துறாங்க பேசுறதுக்காக. எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன், அரசிக்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உங்ககிட்ட நடந்துக்கிட்ட விதம், அன்னைக்கு அரசி கழுத்தில் அவளாக தாலி கட்டிக்கிட்டா அப்படின்னு தெரியாமல் எங்கள் அம்மா பேசின விதம், அவங்க அவமானத்தில் என்னென்னமோ வார்த்தை விட்டுட்டாங்க. சத்தியமாக அவங்க அப்படி பேசியிருக்க கூடாது தான், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதுக்காக உங்கள் எல்லாருக்கிட்டேயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தலை வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. எல்லாருக்குமே பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. சதீஷ் ஏன் மன்னிப்பு கேட்கணும், இவ்வளோ நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரிலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க? உங்களோட இடத்துல நாங்கள் இருந்திருந்தாலும் இப்படி தான் பேசியிருப்போமோ என்னமோ, பரவாயில்ல விடுங்க, நீங்கள் இதில் தப்பாக எடுத்துக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் இவ்வளோ தூரம் அரசியை நேசிக்கிறதே எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாமே சரியாகும், சீக்கிரமாகவே நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் பேசுகிறோம் அப்படின்னு. சேச்சே, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் பேசினா உங்களை எங்கள் வீட்டில் அவமதிப்பாங்க, அதனால அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து நான் பேச வைக்கிறேன். உங்களுக்கு அதில் சம்மதம்னா மட்டும் சொல்லுங்கள், நான் அதுக்கு அவங்கள தயார்படுத்துகிறேன். அப்படி இல்லாட்டினா நான் அரசியை மட்டும் கன்வின்ஸ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியை நான் ரொம்ப டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அவளை விட்டுட்டு என்னால் வேற ஒரு பொண்ணை யோசிக்க முடியல, அதுக்காக தான் திரும்பவும் கேட்குறேன். நான் இன்னும் ரெண்டு வருஷம் காத்திருக்க சொன்னால் கூட காத்திருக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல முடிவாக சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு சதீஷ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் உட்கார சொல்கிறாரு. அங்கங்கேயே உட்கார்ந்ததுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இப்போது சதீஷ் வந்து பேசிட்டு போனதில் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு அவங்கவுங்களோட கருத்தை என்கிட்ட சொல்லுங்கப்பா அப்படின்றாரு. கோமதி அமைதியாக நிற்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே நல்ல இடம் தானே, ஓகே தானே, கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, அரசிக்கு சம்மதம்னா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அதே மாதிரி தான் அரசியை நேசிக்கிற ஒருத்தர் அவளுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே, அரசிக்கு சம்மதம்னா இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு மயிலு சொல்கிறாங்க. ஆனால் ராஜியும் மீனாவும் இருந்துட்டு அரசி என்ன யோசிக்கிறான்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு முடிவெடுக்க வேண்டான்னு நினைக்கிறேன் மாமா, கண்டிப்பாக அவள் மனசில் ஏதாவது இருக்கும்ல, அவள் ஏதாவது வாய் திறந்து சொல்லட்டும், அதுக்கப்புறமா நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் பழனியை கேட்குறாங்க, ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் கோமதி இருந்துட்டு இந்த விஷயத்தில் என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியலைங்க, பையன் தங்கம், அதில் எந்த குறையும் சொல்லவே முடியாது, ஆனால் அரசியோட மனநிலைமை என்னங்கிறது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு சம்மதம் சொல்லிட்டோம்னா அது தப்பாக போயிடும். இந்த விஷயத்தில் அரசிக்கிட்டே முடிவை விட்டுடலாம், அவளே முடிவெடுக்கட்டும். அவர்கிட்ட பேசுகிறதா வேண்டாமா, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதா வேண்டாமா, இல்லை கல்யாணம் இன்னும் கொஞ்ச நாள் வேண்டான்னு நினைக்கிறாளா, நம்ம கூடவே இருந்துடலான்னு நினைக்கிறாளா, அதெல்லாம் நம்ம கூடவே இருந்துடலான்னு நினைக்கிறது தப்பான முடிவு அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அரசி உனக்கு தெரியும் தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீ நல்லா யோசி, உனக்கு என்ன தோணுது இந்த விஷயத்துல, நீ என்ன முடிவெடுக்க போற, சதீஷ் உன் முன்னாடி தான் எல்லாத்தையும் பேசினாரு, காலம் முழுக்க அவர் உன்னை நல்லா பார்த்துக்குவாருன்னு எங்கள் எல்லாருக்குமே தோணுது, நீ ஒரு முடிவெடு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவரு, நீ, உனக்கு நடந்தது இது, இந்த வீட்டை பற்றி மொத்தமாகவே நீ யோசி, கண்டிப்பாக உன்னால் நல்ல ஒரு முடிவு எடுக்க முடியும்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். உன்னோட முடிவு அது எதுவாக இருந்தாலும் சரி எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இதை கேட்ட உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அரசி. முடிவை நம்ம கிட்ட விட்ட வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு. அதுக்கப்புறமா நான் இப்போவே என் முடிவை சொல்லிடுறேன்னு, இல்லை நீ இப்போ சொன்னால் உன்னோட மனசில் இப்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு தப்பான முடிவாக தான் சொல்லுவேன். உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், நீ நல்லா யோசி, யார்கிட்ட வேணால் டிஸ்கஸ் பண்ணு, உன் அண்ணிங்க கிட்ட, அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, ஏன் சதீஷ் கிட்ட கூட பேசு, உனக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் எங்ககிட்ட கேளு, உனக்கு என்ன வேணும், எது நல்லா இருக்கும், எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத உன்னை நீயே கேட்டு ஒரு முடிவு எடு, அதுக்கப்புறமா நாங்கள் எங்களோட முடிவை சொல்கிறோம் அப்படின்னு அரசிக்கிட்ட சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே பாண்டியனோட இந்த விஷயத்த, அதாவது பாண்டியன் செஞ்ச இந்த விஷயத்த. ஏன்னா பாண்டியன் எப்போவுமே வந்து அவர் எடுக்கிற முடிவுக்கு எல்லாரும் அடிபணியணும் அப்படின்னு நினைப்பாரு. இப்போ மொத முறை நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசுறது, அவங்க அவங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்கறது, அரசியை வந்து உன் வாழ்க்கையில் நீயே முடிவெடு, உனக்கு எது நல்லது சரின்றது உனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ப்ளஸ் இப்படி தான் அப்பா இருக்கணும், அப்பானா ஒரு நல்ல அப்பானா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ச செந்திலுமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான். இப்போ அவர் பக்கத்தில் வந்து, அப்பா நான் அன்றைக்கி உங்ககிட்ட நீங்கள் ஒரு நல்ல அப்பா இல்லைன்னு சொன்னேன், ஒரு எமோஷ்னலில் ஒரு கோவத்தில் ஒரு வேதனையில் சொல்லிட்டேனே தவிர உங்களை மாதிரி எந்த அப்பாவும் தன் பிள்ளைங்களை பற்றியே யோசிக்கிறது, தன் பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறதெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன பிள்ளைங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவங்கள கேட்காம நீங்களாக நினச்சிக்கிட்டு ஒன்று பண்ணுவீங்க, அது எங்களுக்கு திருப்தியாக இருக்காது, அதுதான் நான் அப்படி சொல்லிட்டேன், மற்றபடி நீங்கள் ரொம்ப நல்ல அப்பாப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. டே விடுடா, நீ தானே அப்பங்கிட்ட நீ என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் கேட்கலாம், அதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, நான் அப்படி இருந்தாதான்டா நல்ல அப்பா, நீ அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் என் புத்திக்கு உரைச்சது, இனிமேல் நான் நல்ல அப்பாவாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை தடவி கொடுத்துட்டு நம்ம பாண்டியன் வெளியே கிளம்பிடுறாரு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கோமதிக்கு மனசு நிறைவாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம பாண்டியன் அரசியல்லாம் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அந்த விஷயத்தில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.